அனைவருக்கும் வணக்கம். இந்திய தொழிற்சங்க மையம் தமிழ்நாடு பதினாறாவது மாநில மாநாடு november ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய நான்கு தேதிகளில் Coimbatore இல் நடைபெறுகிறது. சிஐடியு ஒட்டுமொத்தமாக தொழிலாளி வர்க்கத்திற்காக அவர்களுடைய பிரச்சனைகள், குறிப்பாக அவங்களுடைய வாழ்வாதாரம், கண்ணியமான வாழ்க்கை, அதற்காக தொடர்ந்து வந்து போராடிட்டு வருது. ஆனால் இந்திய தொழிற்சங்க மையத்திற்கு ஒரு குறிக்கோள் என்பது இருக்குது. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சுரண்டலற்ற வர்க்கபேதமற்ற சமுதாயத்தை உருவாக்குவது தான் சிஐடியினுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் அனைத்து பாட்டாளி வர்க்கமும் தொழிலாளிகளும் ஒன்று சேர வேண்டும். அனைத்து தொழிலாளிகளும் ஒன்று சேர வேண்டும் என்றால் அதற்கு சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண் தொழிலாளர்களும் அந்த போராட்டத்தில் இணைய வேண்டிய அவசியம் என்பது இருக்கின்றது. ஆனால் பெண் தொழிலாளர்கள் நாம் வந்து பார்க்கும் பொழுது அதில் குறிப்பாக இன்றைக்கு ஒரு தொண்ணூற்றி ஆறு சதவீதம் அமைப்பு சாரா தொழில்களிலும் முறைசாரா தொழில்களிலும் தான் பெண் தொழிலாளர்கள் அவங்க ஈடுபடுறாங்க. குறிப்பாக கட்டுமானம், தையல், பீடி, சாலையோர வியாபாரம், உள்ளாட்சி போன்ற தொழில்களில், அமைப்பு சாரா தொழில்களிலும் பெண் தொழிலாளர்கள் அவர்கள் வந்து கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாகி வேலை செய்கிறார்கள். உழைப்பு சுரண்டல் என்பது நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டு வருகிறது. நாம் போராடி பெற்ற உரிமை என்பது எட்டு மணி நேரம் என்பது இன்றைக்கு காலாவதியாகிவிட்டது. குறிப்பாக ஐடி செக்டாரில் கூட இன்றைக்கு பன்னிரெண்டு மணி நேரம், பதினான்கு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய சூழலில் இன்றைக்கு ஐடி ஊழியர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். ஒரு டார்கெட்டை முடிக்க வேண்டியம் என்கின்ற இருப்பதால் அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு, தூங்குவதற்கு கூட நேரம் இல்லாமல் இன்றைக்கு ஐடி ஊழியர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதே போல் மற்ற தொழிலாளர்கள், குறிப்பாக இன்றைக்கு கார்மெண்ட்ஸில் சுமங்கலி திரு திட்டம் என்கின்ற முறையிலே அவர்களும் கடுமையான அந்த நெருக்கடி, வேலை பளு என்பது இன்றைக்கு பெண் தொழிலாளர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. நேற்று தமிழகத்திலே ஒரு ஆணை என்பது வெளியிட்டிருக்கு தமிழக அரசு. அபாயகரமான தொழிற்சாலைகளில் பெண்கள் இரவு நேர ஷிஃப்டில் பணிபுரியலாம் என்கின்ற ஒரு அரசாணை என்பதை தமிழக அரசு நேற்று வெளியிட்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே இரவு நேர பணிகளில், அதுவும் ஆபத்தான பணிகளில் பெண்கள் வந்து பணியில் அமர்த்தப்படக்கூடாது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு வந்து பாதுகாப்போடு கூடியது தான் இரவு நேர ஷிஃப்ட்டு. குறிப்பாக ஒரு காலத்தில் தொலைபேசி எக்ஸ்சேஞ்சில் சில இடங்கள்ல அத்தியாவசியமான ஆஸ்பத்திரி போன்ற இதில் பெண்கள் வந்து இரவு நேரங்களில் அவங்க பணிபுரிந்தாங்க. ஆனால் அது வந்து அதுவுமே நாளுக்கு நாள் வந்து அது மாறி அத்தியாவசியத்தை தவிர பெண்கள் இரவு நேர பணிகளில் அமர்த்தக்கூடாது என்று ஏற்கனவே ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்கின்ற பொழுது தமிழக அரசு இப்பொழுது திடீரென்று இந்த மாதிரி ஆபத்தான தொழிற்சாலைகளில் இரவு நேரங்களில் பெண்களை பணியில் அமர்த்தலாம் என்பதை வந்து நாம் வந்து அதை அனுமதிக்கக்கூடாது. அதற்கு உடனடியாக சிஐடியு ஒரு போராட்டம் நடத்த வேண்டும் என்றும் நம்ம வந்து அதை வந்து பேசியிருக்கோம். அதே மாதிரி தனியார் பள்ளிக்கூடங்களில், தனியார் மருத்துவமனைகளில் இன்றைக்கு பெண்கள் பணிபுரிகின்றார்கள். குறிப்பாக தனியார் மருத்துவமனைகளில் வெறும் வந்து ஒரு டிப்ளமா படித்து முடித்துவிட்டு அல்லது ஒரு பிஎஸ்சி நர்சிங் முடித்துவிட்டு பெரிய பெரிய மருத்துவமனைகள், குறிப்பாக மியாட்டா இருக்கலாம் அல்லது அப்பல்லோவாக இருக்கலாம், இப்படி பல்வேறு மருத்துவமனைகளில் பெண்கள் பணிபுரிகின்றார்கள். பத்து மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம், கடுமையான அவர்களுடைய அந்த வேலை பளு என்பது மிக மிக அதிகமாக உள்ளது. வெளி மாவட்டங்களிலிருந்து வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பல மருத்துவமனைகளில் அவர்கள் பணிபுரிகின்றார்கள். அவர்களுக்கு தங்குவதற்கு வந்து ஹாஸ்டல் போன்ற அந்த வசதிகள் இருந்தாலும் கூட அவங்களுக்கு போதுமான அளவிற்கு அந்த போஷாக்கான உணவு என்பதெல்லாம் கிடைப்பதில்லை. அப்போது ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது பெண் தொழிலாளர்களுக்கு இன்று காஞ்சிபுரத்தில் ஃபாக்ஸ்கான் அதே போல் இருக்கக்கூடிய அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் பணிபுரிகிறார்கள். அவர்களுக்கும் அதே மாதிரி அந்த பணி நேரம், வீட்டை விட்டு வந்து அவர்கள் வெளியில் விடுதிகளில் தங்கி அவர்கள் பணிபுரிகின்றார்கள். அவர்களுக்கும் வந்து பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் குறைந்தபட்ச ஊதியம் என்பது வந்து அமலாகவில்லை. அதே மாதிரி மகப்பேறு சலுகைகள் என்பது எல்லா பெண்களுக்கும் ஒரே மாதிரியாக இல்லை. வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு தங்களுடைய குழந்தைகளை விட்டு விட்டு போவதற்கான அந்த போதுமான அந்த குழந்தை காப்பக வசதி என்பது இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. கட்டுமானம் போன்ற தொழில்களில் வேலை செய்யக்கூடிய அந்த முறைசாரா அமைப்பு சாரா பெண் தொழிலாளர்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிதண்ணீரோ அல்லது தனி கழிப்பறை வசதியோ என்பது கிடையாது. அதுவும் வந்து நம்முடைய கோரிக்கையாக நம்ம வைக்கிறோம். அதே மாதிரி எட்டு மணி நேர வேலை, பெண்களுக்கான அந்த பேருந்து வசதிகள் என்பது பல மாவட்டங்களில் இன்னும் குறைவாகவே இருக்கின்றது. அப்போ போக்குவரத்து வசதி என்பது மேம்படுத்தப்பட வேண்டும். பெரிய ஜவுளி நிறுவனங்களில் சரவணா ஸ்டோர், சென்னை சில்க், போத்தீஸ் இந்த மாதிரியாக சென்னையில் மட்டும் இல்லை, Coimbatore இல், மதுரையில், திருநெல்வேலியில் இந்த மாதிரியான ஜவுளி நிறுவனங்களில் பெண்கள் வேலை செய்கிறாங்க. அப்படி பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு உட்கார்வதற்கான அந்த சேர் என்பது கிடையாது. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளா இடதுசாரி அரசு பெண்கள் உட்கார்ந்து வேலை செய்வதற்கான ஸ்டூல் என்பது கொடுக்கப்படுது. தமிழக அரசுலையும் நம்ம சிஐடி உழைக்கும் பெண்கள் சார்பாக அந்த கோரிக்கை வைத்தோம். அவங்க ஜீவோ போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஜீவோ என்பது இன்னும் அமல்படுத்தப்படலை. அப்போ இந்த நடக்கக்கூடிய பதினாறாவது மாநில மாநாட்டில் பெண் தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை மையமாக வைத்து வரக்கூடிய காலத்தில் நாம் வந்து பெரும் போராட்டங்களுக்கு நம்ம திட்டமிடணும். அதற்கு பெண் தொழிலாளர்கள் அதிகமாக அந்த போராட்டங்களில் பங்கெடுக்கணும். இந்த மாநாட்டில் அது வந்து நம்ம அவர்களுடைய உரிமைகளை பற்றி நம்ம பேச இருக்கிறோம், தீர்மானங்கள் நிறைவேற்ற இருக்கின்றோம். ஆகவே பேரணி என்பது நமக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தொழிலாளர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பேரணி என்பது ஒன்பதாம் தேதி ஒம்பது november ஒம்பது நடைபெற உள்ளது. அதிலும் பெண் தொழிலாளர்கள் அதிகமாக பங்கேற்க வேண்டும். கண்டிப்பாக இந்த மாநாடு வெற்றி பெறும்.